ஆண்டவரே குந்த வச்சு நீ பெத்த அம்மா மங்க என்னை பக்கம் வச்சு அந்த சண்டால எனக்கு மாலை எடுத்து போட்டனால எனக்கு மாலை துயரம் மேடம். நாலு வருஷமா எனக்கு மனசு துயரம்.
நான் சொல்லல பாண்டி வாயை நினைச்சிட்டு ஒப்பாரி வைக்கிறா பாரு, கூடவே மாட்டா ஒப்பாரி.
உங்க சீமையில மிச்சம் மேடம். எனக்கு பொண்ணாளே அரிக்கும் சட்டி என் போருமல்ல ராயிருக்கா உன் கோட்டையில புது சம்பா என் கண்ணால வாக்கி அடிச்சு நான் பொண்ண தலைமொழி உங்க சீமையில நான் பொறுப்பா எடுத்தேன்னா உங்களுக்கு பொண்ணு ரதம் கிடைக்கும், உங்களுக்கு பூ பந்தல் என் கண்ணால மேல ஆடும்.
டேய் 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 வழி குட்டியான்னு ஐயா ஐயா
நான் மலைக்கோட்டை சரையிலே சண்டலா என் பொறுமல்ல ராயரையா நான் நீங்க ரெண்டு மாமரமா பாய்தி உண்டு பண்ண
இரு அம்மா கும்பாபிஷேகம் பண்ணிருக்காங்க, ஒப்பாரி வச்சுட்டு இருக்காத கோயிலுக்கு முன்னாடி.
அந்த மாமரத்துங்க ஆளே உனக்கு அந்த அம்மன மங்க ஒரே சொன்ன எனக்கு மாங்க விளையாவும் நீங்க வச்ச மாமரமா இந்த ஊர்ல சண்டாளா பேரு சொல்லு.
இருந்த காசு தான் கும்பாபிஷேகம் செலவு பண்ணிட்டாலும் ஏவ பத்து ரூபா கொடுப்பா, நீ ஒப்பாரி நீட்டாக வச்சுக்கிட்டு இருக்க.
எனக்கு எட்டு அடுக்கு மாளிகையிலே என் சீராளா பொறுமைன்னா நம்ம கோட்டையில இருக்க இருப்பு வச்சா உங்க கோட்டையில பொற்கதவு இன்னைக்கு நீ எழுத்து திறந்தாலும் எனக்கு இஞ்சி நிழறியும் நான் பூந்த கோட்டையில எலுமிச்சம் கூத்தாடும்.
பூரா காசு செலவு பண்ணிட்டாலுவ. இன்னும் ரெண்டு மணி நேரம் ஒப்பாரி வைக்கிட்டு ஓட்ட கூட பத்து ரூபா தர மாட்டாங்க.
இன்னைக்கு நான் அண்ணாந்து பார்த்தழுதா இந்த பொல்லாத சீமையிலே எனக்கு ஆதிசைவ தேரோடும் இந்த தேரோடும் வீதியிலே உனக்கு வந்தாம நான் திகத்தப்பி நின்னழுதா என்னை தேடி இந்த நாட்டில் பிடிப்பார் இல்லை, எனக்கு தேருதாளே சண்டாள எனக்கு சொல்வார் இல்லை.
நான் இந்த பணத்தை வாங்கிட்டு விட்றியம்மா, அதே அது மாவராசி கொடுத்தால.
நான் செல்லி பிறந்த இடத்த என் சீராளா ஒரு மண்ணா நான் பிறந்த கோட்டை எனக்கு சேனை ரொம்ப மிச்சம் என்ன இன்னைக்கு என் சேனைக்கு கை கொடுக்க என் சீராள இல்லைன்னு நான் செல்லி இன்னைக்கு நாலு வருஷம் நான் கலக்கிறம்மா. நான் படுத்துருக்கோம் நெய் வாங்கி இந்த பொல்லாத சண்டாளே பல்லு.